ஜனவரி பதினேழு. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. மனம் தளராதீர்கள். இன்றைய வேத வாசிப்பு கலாத்தியர் ஆறு ஏழு முதல் பத்து வரை. மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். தன் மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான். ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். ஆகையால் நமக்கு கிடைக்கும் சமயத்திற்கு தக்கதாக யாவருக்கும், விசேஷமாக விசுவாச குடும்பத்தார்களுக்கும் நன்மை செய்ய கடவோம். முக்கிய வசனம்: நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். கலாத்தியர் ஆறு ஒன்பது. இளைப்படைதல். சத்யா தனது புதிய வேலையில் சேர்ந்து ஒன்பது மாதங்களுக்கு பின் இதை உணர்ந்தான். இயேசுவின் விசுவாசியாக தனது பணியைச் செய்யவும் சவால்களை எதிர்கொள்ளவும் தேவனின் நியமங்களையே பின்பற்றும்படி நாடினான். ஆனால் மனிதர்கள் சார்ந்த பிரச்சனைகள் நீடித்தன. நிர்வாகத்திலும் சிறிதளவே முன்னேற்றம் இருந்தது. தன்னை கையாலாகாதவனாக உணர்ந்தான். ஒருவேளை சத்யாவைப் போல நீங்களும் சோர்ந்திருக்கலாம். உங்களுக்கு நல்லது எதுவென தெரியும், ஆனாலும் அதை செய்வதற்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பலனற்றவர்களாக உணரலாம். மனம் தளராதீர்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் நம்மை இந்த வார்த்தைகளால் ஊக்குவிக்கிறார். நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். இங்கே ஒரு விவசாயியின் உருவகத்தை பயன்படுத்துகிறார். அநேக விவசாயிகள் அறிந்துள்ளது போல விதைப்பது கடினமான வேலை. ஆவிக்கென்று விதைப்பதும் கடினமான வேலையே. ஆவியானவரின் நடத்துதலை பின்பற்றி அவரை கனப்படுத்தும் வாழ்வை வாழ நாடுகின்ற இயேசுவின் விசுவாசிகள் களைத்து மனம் தளரக்கூடும். ஆனால் நாம் அவரது வாக்குத்தத்தங்களை பற்றி கொண்டால் அறுவடையும் வரும், நாம் நித்திய ஜீவனையும் அறுப்போம். கிறிஸ்து திரும்பி வருகையில் நாம் பெறப்போவது தேவ ஆசீர்வாதமான ஒரு மகா விளைச்சல். ஆனால் இந்த வாழ்க்கையிலும் அவரை அறிவதன் மூலம் உண்டாகும் நம்பிக்கையும் சந்தோஷமும் நமக்கு உண்டு. நாம் ஏற்ற காலத்தில் அறுப்போம். இந்த கால நேரமானது பருவங்களாலோ கால சூழ்நிலைகளாலோ அல்லாமல் பூரணமான தேவனுடைய சித்தத்தின்படியே தீர்மானிக்கப்படுகிறது.
அறுவடை வரும் வரை தேவ பலத்தால் நாம் தொடர்ந்து விதைப்போம். உங்களை மனம் தளரச் செய்வது எது? ஏற்ற காலத்தில் அறுப்போம் என்ற வாக்குத்தத்தத்தை நீங்கள் எவ்வாறு பற்றிக் கொள்ளக்கூடும்? அன்பு தகப்பனே, நான் மனம் தளராமல் விடாமுயற்சியுடன் நன்மை செய்திட எனக்கு தயவாய் உதவிடும். ஆமென்.